Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று முன்தினம் தவெக தலைவர் விஜய் அவர்கள் காஞ்சிபுரம் ஜேபிஆர் காலேஜில் ஒரு மக்கள் சந்திப்பு நடத்தினார். அதில் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார், நிறைய சினிமா வசனமெல்லாம் பேசியிருந்தார். அதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவெக ஆட்சிக்கு வந்தால் தவெக என்னென்ன செய்யும் மக்களுக்கு, தாவேக்காவோட நோக்கம் என்ன அப்படின்னு பேசியிருந்தார். அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் நிரந்தரமான வீடு வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் மக்கள் வந்து அரசு மருத்துவமனைக்கு வந்து பயம் இல்லாமல் போகிற அளவுக்கு தரமான மருத்துவத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி விவசாயிகளுக்கு பாதுகாப்பு திட்டத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி வேலை வாய்ப்பு, நிரந்தரமான வேலை வாய்ப்பை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை தானேங்க மத்திய அரசு பண்ணிட்டு இருக்கு. மத்திய மோடி அரசாங்கம் இதை தானே பண்ணிட்டு இருக்கு. பிரதான் மந்திரி ஆயுஷ்மான் யோஜனா, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதான் மந்திரி ரோஸ்கர் யோஜனா, பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் நீங்க சொன்னதுதான். நீங்க சொன்னதை பாஜக அரசு நிறைவேற்றிட்டு இருக்கு, செயல்படுத்திட்டு இருக்கு. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டம், நீங்க இப்பதான் சொல்றீங்க, அவங்க ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அதை. பிரதான் மந்திரி ஆயுஷ்மான் யோஜனா, பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா, விவசாயிகளுக்கு காப்பீடு திட்டம், பிரதான் மந்திரி ரோஸ்கர் யோஜனா, வேலை வாய்ப்பு, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு திட்டம், இதெல்லாம் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க மத்திய பாஜக அரசாங்கம். நீங்க இன்னைக்கு வந்து ஏதோ வானத்துல இருந்து குதிச்ச மாதிரி இன்னைக்கு வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஏதாவது புதுசா யோசிச்சுட்டு வாங்க சார். அடுத்து பார்த்தீங்கன்னா, பண்ருட்டி மக்களின் நீண்டகால கோரிக்கையான பாமணி எக்ஸ்பிரஸ் வந்து பண்ருட்டி ரயில் நிலையத்தில் வந்து நின்றுட்டு போகும், அங்க நின்று செல்லும் அப்படின்னு மத்திய ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அறிவித்திருக்கிறார். மக்களின் கோரிக்கையை பாஜகவின் தமிழக பாஜகவின் மாநில செயலாளராக இருக்கக்கூடிய திரு அஸ்வத்தாமன் அவர்கள் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள்ட்ட கோரிக்கையா வச்சாரு. உடனே அதை நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. அஸ்வத்தாமன் அண்ணனுக்கு நம்ம சேனலின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்கள் பணி மேன்மேலும் சிறக்க வேண்டும். அதாவது கடலூர் எம்பி எங்க சார்? கடலூர் எம்பி பண்ற வேலையெல்லாம் அஸ்வத்தாமன் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. கடலூர் எம்பி எங்க? இதுக்காக தானே கடலூர் மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை வெற்றி பெற செய்து உங்களை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. எங்க இப்ப கடலூர் எம்பி? கடலூர் மக்களே அந்த எம்பி எப்ப தெரியுமா கடைசியா பார்த்துருப்பாங்க? எம்பி எலெக்ஷனுக்கு அவருக்கு ஓட்டு கேட்க வந்திருப்பார். அவர் வந்து காங்கிரஸ் எம்பி, அவருடைய பேர் வந்து விஷ்ணு பிரசாத், சரிங்களா? கடலூர் மக்களே, இந்த உங்களுடைய எம்பியை, உங்கள் தொகுதியினுடைய எம்பியை நீங்க எங்க பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்லிமெண்ட்ல கேண்டீனுக்கு போனீங்கன்னா அங்க இருப்பாரு. நீங்க தாராளமா அங்க சந்திக்கலாம் அவரை. இத்தனைக்கும் அஸ்வத்தாமன் அவர்களை இந்த தமிழக மக்கள் தோக்கடிச்சாங்க. அப்படி இருந்தும் அவர் இந்த மக்களுக்காக மக்கள் பணியை செஞ்சுட்டு வர்றாரு. ஆனா எம்பி ஆளையே காணாம், கடலூர் எம்பி ஆளையே காணாம். அதே மாதிரி நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? அதாவது சவுத் ஆப்பிரிக்காவில் ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாடை முடிச்சுட்டு நேற்று மார்னிங் ஏழு மணிக்கு தான் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் டெல்லியில் லேண்ட் ஆகுறாங்க. சரிங்களா? ஆனால் ஒன்பதே முக்காலுக்கு ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்களுடைய பதவியேற்பு விழால கலந்துக்கிறாரு நம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். சார், கிட்டத்தட்ட சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து நம்ம இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி நேரம் டிராவலிங் டைம் வரும். பத்து மணி நேரம் வரும். இந்த பத்து மணி நேரம் டிராவல் பண்ணி வந்து ஏழு மணிக்கு இறங்கி ஒன்பதே முக்காலுக்கு அந்த பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிறாரு. நமது நாட்டுக்காக எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாருன்னு பாருங்க, எந்த அளவுக்கு அவர் உழைப்பை கொடுக்குறாருன்னு பாருங்க, அதாவது அவருடைய டெடிக்கேஷனை பாருங்க. இந்த மாதிரி ஒரு பிரதமர் இனிமே நம்மளுக்கு கிடைப்பாங்களான்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு பிரதமர் நம் நாட்டிற்கும் நமக்கும் கிடைத்த வரம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பாகிஸ்தானில் தற்கொலைப்படை தாக்குதல் இன்னைக்கு. அதாவது பாகிஸ்தானில் பெசாவர் நகரில் இருக்கக்கூடிய துணை இராணுவ படை அந்த தலைமையகத்தில் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இவனுங்களுக்கு பொழப்பே கிடையாது, பொழப்பே கிடையாது, பொழப்பே இதுதான் போல. இங்கே இருக்கக்கூடிய திமுகவும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் இதுக்காக இங்கே ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தினாலும் நடத்துவாங்க. ஏன்னா காசாவுக்கு இங்கே நடத்தும் போது பாகிஸ்தானுக்கு இங்கே நடத்த மாட்டாங்களா? இவர்களுக்கு உள்நாட்டில் குண்டு வெடிச்சாலும் சரி, தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தினாலும் சரி, தீவிரவாத தாக்குதல் நடத்தினாலும் சரி, அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. ஆனால் காசா மக்களை தொற்றக்கூடாது, பாகிஸ்தானில் எதுவும் நடந்துடக்கூடாது, அங்கே ஏதாவது நடந்துட்டா இங்கே ஒரு குரூப் வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் நடத்துவாங்க சென்னையில். சரி, அவங்க கேட்குற மாதிரியே நம்மளும் கேட்போம். ஒருவேளை பாகிஸ்தானில் நடந்த தற்கொலைப்படை தாக்குதலை வந்து அந்த நாட்டினுடைய பிரதமர் தான் பிளான் பண்ணி பண்ணிட்டாரோ? ஏன்னா இவர்கள் இங்கே அப்படி தானே கேட்குறாங்க, அந்த மாதிரி நம்மளும் கேட்போம். பாகிஸ்தான் பிரதமர் தான் ஏதோ பிளான் பண்ணி பண்ணியிருப்பார் போல இதை. அடுத்து திருமாவளவன் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். சார், உங்களை யாராவது இப்போ கேட்டாங்களா ஆட்சியில் பங்கு கேட்பீங்களா, அதிகாரத்தில் பங்கு கேட்பீங்களான்னு உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்களா? இப்போ நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னு தான் தெரியுமே. இன்னும் கொஞ்ச நாள் போனால் சீட்டே கேட்க மாட்டீங்கன்னு தான் எங்களுக்கு தெரியுமே. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அதான் நடக்க போகுது. இவர் சீட்டே கேட்க மாட்டார். இல்லை நீங்கள் கேட்டால் மட்டும் திமுக தான் கொடுத்துருவாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். ஒரு கட்சியோட தலைவர் ஒரு பேச்சுக்கு நாச்சும் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கேட்பீங்களான்னு கேட்டால் அது எலெக்ஷன் தேர்தல் முடிவுகள் வருவதை பொறுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களோட தயவுல தான் அங்கே ஆட்சி அமைக்கணுன்ற சூழ்நிலை வந்தால் நாங்கள் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கேட்போம் அப்படின்னு சொல்கிறது இயல்பு, சரிங்களா? ஆனால் அதை கூட சொல்லாமல் இவர் முழு கொத்தடிமையாகவே மாறி நாங்கள் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கேட்க மாட்டோம்னு இப்போவே சொல்லிட்டார். ஏன்னா அவருக்கே தெரியும் நம்மளுக்கு அதிகபட்சம் ரெண்டு சீட்டு, இல்லைன்னா நாலு சீட்டு, இல்லைன்னா ஆறு சீட்டு, அதிகபட்சம் ஆறு சீட்டு தான் தருவாங்க. இந்த ஆறு சீட்டோட தயவுல தான் வந்து திமுக ஆட்சி அமைக்க போகுதா? திமுக ஜெயிக்க போறதில்ல, அது திருமாவளவன் அண்ணனுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஜெயிக்காத கூட்டணியில எப்படி அவர் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கேட்பாரு? அதுலேயும் இவர் கொடுக்கறது ஆறு சீட்டு தான். அந்த ஆறு சீட்டை வச்சு தான் அவங்க ஆட்சி அமைக்க போறாங்களா? அந்த ஆறு சீட்டோட தயவுல தான் அவங்க ஆட்சி அமைக்க போறாங்களா? அதுவும் திருமாவளவன் அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். அப்படியே இவர் கேட்டாலும் அங்கேருந்து பதில் வரும், நீங்க கேட்டாலும் தரமாட்டோம், இப்படிக்கு அறிவாலயம் அப்படின்னு போட்டு அங்கேருந்து பதில் வரும். அதனால திருமாவளவன் அண்ணன் முன்கூட்டியே சொல்லிட்டாரு, நாங்கள் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கேட்க மாட்டோம் அப்படின்னு. இவர் தான் தலித் மக்களோட வாழ்வாதாரத்துக்கும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கும் உழைக்கின்ற தலைவர் இவர் தானாமா. பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க.